சங்கர் இயக்கத்துல கமல்ஹாசன், காஜல் அகர்வால், சித்தார்த், பாபி சிம்ஹா, பிரியா பவானி சங்கர், ராகுல் பிரீத் சிங், எஸ்.ஜே. சூர்யா உள்ளிட்ட பலர் நடிப்புல உருவாகி இருக்கும் இந்தியன் 2 திரைப்படத்தோட அதிகாரப்பூர்வ அப்டேட் வெளியாகிருக்கு. 6 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட இந்தியன் படம் EVP film சிட்டில நடைபெற்று வந்தப்ப ஷூட்டிங் அப்போ கிரேன் அறுந்து விழுந்து ஏற்பட்ட விபத்துல உதவி இயக்குனர் உள்பட 3 பேர் உயிரிழந்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. சங்கர் இயக்கத்துல கமல்ஹாசன் நடித்து வெளியான இந்தியன் படம் தேசிய விருதுகளை வென்று தரமான வெற்றி பெற்ற நிலையில பல வருடங்கள் கழித்து மீண்டும் இணைந்த கூட்டணி ஒரு வழியா இந்தியன் 2 மட்டும் இல்லாம இந்தியன் 3 படத்தையும் முடித்துவிட்ட நிலையில சீக்கிரமே இந்தியன் 2வை ரிலீஸ் செய்ய போவதா அறிவித்திருக்காங்க. இந்தியன் 2 திரைப்படம் தேர்தலுக்கு முன்னாடி வெளியாகும்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இந்த படமும் தேர்தலுக்கு முன்னதா வெளியாகல. ஊழல் நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்ற அறிவிப்போட இந்த படத்தோட ரிலீஸ் குறித்த அப்டேட்டும் வெளியிட்டிருக்காங்க. சங்கர் இயக்கத்துல கமல்ஹாசன், காஜல் அகர்வால் நடித்துள்ள இந்தியன் 2 திரைப்படம் வரும் ஜூன் மாதம் வெளியாகும்னு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை படக்குழுவினர் வெளியிட்டிருக்காங்க. ஆனா எந்த தேதியில வெளியாகுன்றத இன்னும் படக்குழுவினர் அறிவிக்காதது ரசிகர்களை அப்செட் ஆக்கியிருக்கு. ஆனா சோசியல் மீடியா மற்றும் சினிமா வட்டாரத்துல இந்தியன் படம் வரும் ஜூன் 13ஆம் தேதி தான் வெளியாகிறதுன்ற தகவல் தற்போது தீயா பரவி வந்துட்டு இருக்கு. ஜூன் மாதம் ரிலீஸ் ஆகும்னு அறிவித்த நிலையில ஜூன் 13ஆம் தேதி சரியான ரிலீஸ் தேதின்னு ரசிகர்கள் கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க.